வணக்கம் நண்பா. ஒரு ஊரில் ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். அவர் மக்களிடம் அதிகமாக புழங்காதவராக அந்த ஊருக்கு வெளியேயுள்ள ஒரு ஆற்றங்கரையோரமாக தனக்கான ஒரு வீட்டை அமைத்து அதில் தனிமையில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் ஒரு இளைஞன் அத்துறவியிடம் வந்து, குருவே, என் இளமை காலம் முடிவதற்குள்ளேயே வாழ்வில் ஒரு மிக பெரும் வெற்றியை அடைந்துவிட வேண்டும் என்பது எனது ஆசை. அதற்காக நான் முயற்சியும் செய்கிறேன். ஆனால் எனது முயற்சிகளுக்கு என் மனமே ஒரு மிக பெரும் தடையாக இருக்கிறது. அதில் தோன்றும் கெட்ட எண்ணங்கள் என்னை எப்போதும் பாவச் செயல்களை நோக்கி தள்ளிவிடுகின்றன. இச்சுய ஒழுக்கமற்ற தன்மையால் என்னால் எனது இலக்குகளில் முழுமையாக கவனம் செலுத்தி அதற்காக உழைக்க முடியவில்லை. என் மனதில் எழும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி எனது வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல நீங்கள்தான் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்றான். அதற்கு அத்துறவியோ, மகனே, என்னுடன் வா என அந்த இளைஞனை தனது வீட்டுக்கு அருகே இருந்த ஆற்றங்கரைக்கு அழைத்துச் சென்று அவனது கைகளில் ஒரு பெரிய பாத்திரத்தையும் சிறிய குவளையையும் கொடுத்து, மகனே, இப்பெரிய பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பிக் கொண்டு என்னிடம் வா. ஆனால் ஒரு நிபந்தனை, இப்பாத்திரத்தில் நீ தூய நீரை மட்டுமே நிரப்ப வேண்டும். அந்த நீருக்குள் எந்த அழுக்கும் இருக்கக்கூடாது என கூறிவிட்டு தனது வீட்டை நோக்கி நடந்தார். அதை கேட்ட அவ்விளைஞன், இப்பெரிய பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்ப இச்சிறிய குவளை எதற்கு? இவ்வாற்றினுள் இப்பாத்திரத்தை விட்டு இலகுவாக இதை நிரப்பிவிடலாமே என எண்ணியவன் அக்குவளையை கரையிலேயே வைத்துவிட்டு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் அந்த ஆற்றினுள் சிறிது இறங்கி அப்பெரிய பாத்திரத்தில் தண்ணீரை அள்ளினான். பாத்திரம் நிரம்பிவிட்டது. ஆனால் அதற்குள் அதிகமான அழுக்குகள் கிடந்தன. தண்ணீரை ஊற்றிவிட்டு மீண்டும் அழுக்குகளே இல்லாமல் அப்பாத்திரத்தை நிரப்ப முற்பட்டான். ஆனால் அந்த முறையும் அழுக்குகள் உள்ளே வந்து விட்டன. இப்படி அவன் பலமுறை முயற்சித்தும் அழுக்குகள் இல்லாத தண்ணீரை அவனால் அப்பாத்திரத்தில் நிரப்பவே முடியவில்லை. விரக்தியின் உச்சத்தை அடைந்த அந்த இளைஞன் அப்பாத்திரத்தை தூக்கி எறிந்தான். அது கரையில் ஏற்கனவே வைக்கப்பட்டிருந்த அச்சிறிய குவளைக்கு அருகில் போய் விழுந்தது. அப்போதுதான் அச்சிறிய குவளையை ஏன் துறவி தன்னிடம் தந்தார் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். கரைக்கு சென்று அப்பாத்திரத்தையும் குவளையையும் எடுத்துக்கொண்டு மீண்டும் ஆற்றினுள் இறங்கியவன் அப்பாத்திரத்தில் உள்ள அழுக்குகளை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு அதை ஒரு கையால் பிடித்து கொண்டு மறு கையில் அச்சிறிய குவளையை பிடித்து அதை வைத்து ஆற்றின் மேற்பக்கமாக உள்ள தெளிவான தண்ணீரை பொறுமையாக அள்ளி அதை அப்பாத்திரத்தில் ஊற்றினான். பாத்திரம் சிறிது சிறிதாக நிரம்ப ஆரம்பித்தது. ஆனால் அது மிக மெதுவாகவே நிரம்பியது. அது அவனது பொறுமையை அதிகப்படியாக சோதித்தது. இருந்தாலும் அவை எதையும் கண்டு கொள்ளாமல் அவன் பாத்திரத்தை நிரப்பிக் கொண்டே இருந்தான். இறுதியில் பாத்திரம் முழுமையாக நிரம்பிவிட்டது. அதனுள் எந்த அழுக்கும் இருக்கவில்லை. அந்த சுத்தமான நீரை துறவியின் முன்னால் கொண்டு வந்து வைத்துவிட்டு சிரித்தபடியே அவர் முன்னால் அமர்ந்தான் அவ்விளைஞன். அவனை பார்த்த அத்துறவியோ, மகனே, அழுக்கில்லாத தண்ணீரால் இப்பாத்திரத்தை நிரப்ப உனக்கு உதவி செய்தது எது எனக் கேட்டார். அதற்கு அந்த இளைஞனோ, பொறுமையும் விடாமுயற்சியும் என்றான். எனில் அழுக்கான எண்ணங்களை விரட்டிவிட்டு அழுக்கற்ற எண்ணங்களை உனது மனதில் நிரப்ப உனக்கு உதவப் போவது எது எனக் கேட்டார் அத்துறவி. அதற்கு அவ்விளைஞனோ, அதே பொறுமையும் விடாமுயற்சியும் தான் எனக் கூறினான். அதற்கு அத்துறவியோ, மகனே, கெட்ட சிந்தனைகள் தோன்றுவது மனித மனதின் இயல்புதான். ஆனால் அக்கெட்ட சிந்தனைகளினுள்ளேயே நம் மனம் மூழ்கி அச்சிந்தனைகளுக்கு அது அடிமையாகிவிட நாம் என்றும் அனுமதிக்க கூடாது. அப்படி உன் மனதில் தோன்றும் தீய சிந்தனைகளை எதிர்த்து போராட உன்னிடம் இருக்க வேண்டிய இரண்டு முக்கிய ஆயுதங்கள் இப்பொறுமையும் விடாமுயற்சியுமே. அந்த ஆயுதங்களை வைத்து உன் சிந்தனைகளோடு போராடு. நிச்சயம் ஒரு நாள் உனது மனதும் இந்நீரைப் போல தூயதாக மாறும் என அன்போடு கூறினார் அத்துறவி.